S P T Farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, அழகான இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பார்த்துக்கலாம். முதல்ல பார்க்கக்கூடிய இந்த சட்டை மாடு வந்து பார்க்கும்போது இரண்டாவது ஈத்து மாடு இன்றைக்கி காலையில் தான் கண்ணு ஈனுச்சு அப்படின்னு மாட்டுக்கார் சைட்லன்னு சொல்கிறாங்க. மாடு வந்து அழகிய காளைக்கன்று இருக்கு அப்படின்னு தான் மாட்டுக்கார் வந்து சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இரண்டாவது ஈத்து மாடு இன்றைக்கி காலையில் தான் கண்ணு ஈனுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு பதினேழுலேருந்து பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு மாட்டுக்கார் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல மடி வச்சுருக்கு, அருமையாக இருக்குங்க. மாடு நல்ல உடல் கட்டில் பக்காவான பேக் வெயிட்டில் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நல்ல மினு மினுன்னு பக்காவான உடல் கட்டில் தான் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாகவே மாட்டோட கறவை திறன் பதினேழுலேருந்து பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல மடிக்கட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணைக்க தேவையில்ல, பெண்களுக்கு வந்துங்க யார் வேணால் கறவை கறக்கலாம் அப்படின்ற மாதிரி மாட்டுக்கார் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டு வந்த மாடு தான். ஸோ அதனால் தண்ணி தீவனம்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. மாடு வந்து மாடும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. ரொம்ப அமைதியான குணமான மாடு, அதில் எந்த குறையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் மாட்டுக்கார் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த அறுபத்தி ரெண்டாயிரரூவான்ற விலையும் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் மாட்டுக்கார் வந்து சொல்லியிருக்காங்க. மாடு தேவைன்ற பட்சத்தில் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குனாக்கா திண்டுக்கல் மாவட்டம் அடுத்த பழனியில் ஸ்ரீ வஞ்சியம்மன் டெய்ரி ஃபார்ம் அப்படின்ற பண்ணையில் தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு தேவைன்னா மட்டும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மற்றும் ஒரு செவலை மாடோட விற்பனை பதிவு பார்த்தலாம். இந்த செவலை மாடு வந்து பார்க்கும்போது இரண்டாவது ஈத்து மாடு, கன்று இன்னி நான்கு நாட்கள் ஆகுது. அழகிய காளை கன்று இருக்கு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார் வந்து சொல்லியிருக்காங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் குறை இல்லாமல் கறவை கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மாட்டுக்கார். அட்லீஸ்ட் ஒரு பதினைந்துலேருந்து பதினேழு லிட்டர் வரைக்குமாக தாராளமாக கறவை கறக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கு காம்பெல்லாம் நல்லா வளர்த்தியாக தனித்தனியாக இருக்குது. மடியும் நல்ல ஷேப்பில் சூப்பராக இருக்குங்க. மாடு நல்லா உடச்சில்லாமல் பக்காவாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லான மாடு, கலர்லாம் பக்காவான கலரு, மடிக்கட்டெலாம் சும்மா செமையாக வச்சுருக்கு மாட்டுக்கு. மாடு வந்து நான்கு நாட்கள் ஆகுது கண்ணு ஈனி. மாட்டோட கறவை திறன் நிச்சயமாக பதினைந்துலேருந்து பதினேழு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கறவை வந்து ஃபெயிலியர் வராது. ஸோ அப்படி ஏதோ ஒரு மாடு ரெண்டு மாடு ஃபெயிலியர் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடியும் ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி மாட்டுக்கார் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல, பெண்களுக்கு வந்துங்க யார் வேணால் கறவை கறக்கலாம். மாடு தண்ணி தீவனத்துக்குலாம் எந்த தொந்தரவும் இல்லை, பக்காவாக எடுத்துக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாட்டுக்காரு.
மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புன்னு சொல்லியிருக்காங்க. வீடியோவில் பார்த்த இரண்டு மாடுமே வந்து கடப்பல் முளைப்பு, இரண்டாவது ஈத்து மாடு. இன்னும் முதல்ல பார்த்த மாடு வந்து இன்றைக்கி காலையில் காளைக்கன்று இணைச்சு, இந்த மாடு வந்து நான்கு நாட்களான காளைக்கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடு தேவைன்ற பட்சத்தில் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த இரண்டு மாட்டுகளையும் தாராளமாக எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணிடலாம் அப்படின்னு மாட்டுக்காரர் வந்து சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். ஸோ இரண்டு மாட்டுகளோட விற்பனை விடையும் அனுசரித்து வாங்கிக்கலாம். ஸோ நான் அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்லேருந்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி வாங்கிக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுக்கும் இந்த கருத்து பொருந்தும். அதே மாதிரி உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். தாராளமாக உங்கள் மாட்டோட விற்பனை பதிவும் நம்ம சேனல்லையே அப்டேட் பண்ணி கொடுக்கலாம். நன்றி.